கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். யோவான் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வாக்கியம் சொல்கிறது, சாட்சி சொன்ன அந்த ஸ்திரீயுடைய வார்த்தைகள் நிமித்தம் அந்த ஊரில் உள்ள சமாரியரில் அநேகர் அவர்கள் மேல் விசுவாசம் உள்ளானார்கள். ஜான் நியூட்டன் என்ற பிரபல கிறிஸ்துவ பாடலாசிரியர் ஆறு வயதாக இருக்கும்போது அவரது தாயார் காச நோயினால் பாதிக்கப்பட்டு இறந்துவிட்டார். தனது பதினோராம் வயதில் படிப்பை நிறுத்திவிட்டு தனது தகப்பனுடன் வியாபார கப்பலில் சேர்ந்து பயணிக்கலானார். பின்னர் பிகாசஸ் என்ற அடிமை வியாபார கப்பலில் தனது பதினெட்டு வயது வயதில் வேலைக்கு அமர்த்தப்பட்டார். அந்த கப்பலில் மேற்கு ஆப்பிரிக்காவிற்கு சென்று பொருட்களை இறக்கிவிட்டு அங்கிருந்து விலைக்கு வாங்கப்பட்ட அடிமைகளை இங்கிலாந்து போன்ற நாடுகளுக்கு கொண்டு வருவார்கள். நியூட்டனின் தொந்தரவுகள் தாங்க முடியாமல் ஒருமுறை அந்த கப்பல் தலைவன் அவரை மேற்கு ஆப்பிரிக்காவில் உள்ள அடிமைகளின் வியாபார தலைவன் ஆமோஸ் குலோவ் வசம் விட்டுவிட்டு வந்துவிட்டார். அங்கு அவர் பலவாறாக நிந்திக்கப்பட்டார். ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு மற்றும் ஒரு கப்பல் தலைவனால் மீட்கப்பட்டு தாயகம் திரும்பினார். அவ்வாறு கப்பலில் இங்கிருந்த இங்கிலாந்து திரும்பிக் கொண்டிருக்கும் சமயத்தில் அந்த கப்பல் கடும் புயலில் சிக்கிக்கொண்டது. கப்பலில் ஓட்டை ஒன்று ஏற்பட்டு தண்ணீர் அதிகமாக கப்பலுக்குள் வந்து கொண்டிருந்தது. அப்பொழுது ஜான் நியூட்டன் தேவனை நோக்கி ஜெபம் செய்தார். அச்சமயத்தில் கப்பலில் இருந்த ஒரு பொருள் ஒன்று விழுந்து அந்த ஓட்டையை அடைத்தது. கப்பல் பாதுகாப்பாக பயணித்தது. பல ஆண்டுகள் கழித்து பத்திரமாக தாயகம் திரும்பினார். இப்பொழுது பழைய கெட்ட பழக்க வழக்கங்கள் யாவற்றையும் விட்டு மனந்திரும்ப நபராக வந்திறங்கினார். கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஒரு விதத்தில் சந்திக்கிறார். மனந்திருப்புக்கான வாய்ப்புகளை உருவாக்குகிறார். அவருடைய ஊழியத்தில் உபயோகிக்கிறார். சமாரிய ஸ்திரியை யாக்கோபின் கிணற்றண்டியில் சந்தித்தார். அவள் ஜீவத்தண்ணீராம் இயேசுவை கண்டுகொண்டாள். பவுலை நமக்கு தமஸ்கு சாலையில் சந்தித்தார். மாபெரும் ஊழியக்காரனாய் மாறினார். பல சபைகளை ஸ்தாபித்தார். பேதுருவை மறுதலித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரே ஒரு பார்வையை சந்தித்தார். அந்த மாபெரும் ஊழியக்காரனாக மாறி ஆயிரக்கணக்கானவர்களை கிறிஸ்துவிடம் வழி நடத்தினார். உங்களை கிறிஸ்துவானவர் சந்தித்து விட்டாரா என்று நாம் திருச்சபைக்கு செல்கிறோம். நாம் எப்படி பேசுகிறோம்? ஆண்டவர் ஆண்டவருடைய கண்கள் உங்கள் பக்கம் படுமானால் சீக்கிரமாக மாற்றமடைவீர்கள். மனம் மாறிவிட்டீர்களா? அவருடைய ஊழியத்தில் எடுத்து உபயோகமாக இருக்கிறீர்களா? என்னை எடுத்து பயன்படுத்த சொல்லி ஒப்புக் கொடுங்கள். வெகு சீக்கிரத்தில் தேவன் உங்களை சந்திப்பார். ஆமேன்.